இணையத்தில் மக்கள் அதிகம் பயன்படுத்தும் Top 10 ஆன்லைன் தளங்கள். Welcome to Arima Media. இன்றைய டிஜிட்டல் உலகில் இணைய தளங்கள் எங்கள் வாழ்வின் அங்கமாகிவிட்டன. இப்போது பார்க்கலாம் மக்கள் அதிகம் பயன்படுத்தும் Top 10 ஆன்லைன் தளங்களை. 10வது இடம் Netflix. சினிமா, தொடர்கள், ஆவணப்படங்கள் என உலகம் முழுவதும் பார்வையாளர்களை கவர்ந்த ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் தளம். ஒன்பதாவது இடம் Wikipedia, அறிவின் பெருங்கடல். உலகம் முழுவதும் இலவசமாக தகவல் வழங்கும் திறந்த அறிவியல் தளம். எட்டாவது இடம் Twitter, இப்போது எக்ஸ், உலகத்தின் குரல் என்று சொல்லப்படும் தளம். அரசியல் முதல் பொழுதுபோக்கு வரை ஒவ்வொரு நிமிடமும் செய்திகள். ஏழாவது இடம் Telegram, பாதுகாப்பான மற்றும் வேகமான மெசேஜிங் தளம். குழுக்கள், சேனல்கள் மூலம் தகவல் பரிமாற்றம் எளிது. ஆறாவது இடம் whatsapp, ஒவ்வொருவரின் தினசரி தொடர்புக்கும் முதன்மையான பயன்பாடு. செய்தி, ஒலி, வீடியோ அழைப்புகள் அனைத்தும் ஒன்றில். ஐந்தாவது இடம் instagram. படங்கள், ரீல்ஸ், ஸ்டோரிகள், இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்த காட்சித் தளம். நான்காவது இடம் amazon, வீடு விட்டு வெளியே போகாமல் உலகம் முழுவதும் பொருட்களை வாங்கும் வசதி, ஆன்லைன் ஷாப்பிங்கின் ராஜா. மூன்றாவது இடம் facebook, உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களை இணைக்கும் சமூக வலைத்தளம். நண்பர்கள், செய்திகள், வீடியோக்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். இரண்டாவது இடம் youtube, பாடல்கள், கல்வி, தகவல், பொழுதுபோக்கு எதையும் காணும் உலகின் மிகப்பெரிய வீடியோ தளம். முதல் இடம் google, உலகத்தின் கதவாக மாறிய தேடல் இயந்திரம். எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும் நம் டிஜிட்டல் தோழன். இதுதான் மக்கள் அதிகம் பயன்படுத்தும் டாப் ஆன்லைன் தளங்கள். மேலும் இத்தகைய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு arima media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.